Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்குறோம். மசாலா சேர்த்து இன்றைக்கி வந்து ஒரு பொரியல் மாதிரியும் இல்லாமல் டீப் ஃப்ரையும் பண்ணாமல் இன்றைக்கி வந்து வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது அந்த பாத்திரத்தை நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே அளவில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அதே அளவில் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே அளவில் வந்து கொத்தமல்லி விதை இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து வரமிளகா 2 சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் வந்து நல்லா வறுபடட்டும், வாசனை வர அளவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனை வந்துடுச்சு, நல்லா புகை வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியும் சேர்க்காம அப்படியே ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் அந்த இதை ஸ்பைசஸ் வந்து தனி பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் வந்து திரும்பவும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பயும் வந்து நம்ம பொரியலுக்கு சேர்ப்போம்ல அந்த அளவே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து பாத்திரம் ஹீட்டாக தான் இருந்துச்சு, அதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்ப்போம், ஹீட்டாக தான் இருக்கும் எண்ணெய். இப்போ வந்து அதில் ஒரு பெரிய பல்லாரி சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இது நல்லா வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆக வேண்டாம், கோல்டன் ப்ரௌனாக ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வந்து 1-2 கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால நான் 1 சேர்க்குறேன், சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம காயை கட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நான் காமிச்சேன்ல, அந்த உருளைக்கிழங்கை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோம்ல, அதோடையே வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3-4 நிமிஷம் வேகட்டும். கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும் உருளைக்கிழங்கை விட. அதனால் வந்து ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு சேர்த்து இது ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும். இது வந்து இப்போ மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது அதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் வந்து நான் எதுக்காக இப்போ கட் பண்ணுறேன்னா வந்து ஒன்று வந்து இப்போ நம்ம டக்குன்னு சேர்க்குறோன்னா அப்போ கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் முன்னாடியே கட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா வந்து அதை தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க கட் பண்ணி. ஏன்னா வந்து அப்படியே வெறுமாக கட் பண்ணி வச்சா கருத்து போயிடும் கத்திரிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து 4 நிமிஷம் ஆயிடுச்சு. அதோடய கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ண கட் பண்ண அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போது காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்து வதக்கி விடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்படி அமுக்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுமே வெந்து போயிருக்கும். இப்போ வந்து இதை வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம், நம்ம காரம் சேர்க்கறதுக்கு முன்னாடி. இப்போது நான் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து இதில் நம்ம அரைச்சோம்ல மிளகு, சீரகம், மல்லி, வத்தல்லாம் சேர்த்தோம்ல, அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போடும்போதே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. இப்போ வந்து இதில் சீரகம், மல்லி, மிளகு இதெல்லாம் அரைச்சி போட்டோம்ல, அது போட்டோன்னா இன்னும் நல்ல வாசனையாக இருக்குது. மிளகுலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்மளோட ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு, ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தோம் நாங்கள், எங்கள் வீட்டுக்காரங்க பசங்கள்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.